அத்தியாயம் இருபது. தாஸ்கனுவின் பிரச்சனை காக்காவின் வேலைக்கார பெண்ணால் தீர்ந்தது. இவ்வத்தியாயத்தில் காக்கா சாஹேப் தீக்ஷித்தின் வேலைக்கார பெண்ணால் எங்கனம் தாஸ்கனுவின் பிரச்சினைக்கு விடை காணப்பட்டது என்பதை ஹேமாட்பந்த் விவரிக்கிறார். முன்னுரை. சாயி கடவுள் முதலில் அருவமாயிருந்தார். பக்தர்களுக்காக ஒரு ரூபத்தை அவர் புனைந்து கொண்டார். பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயை என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் பாத்திரத்தை ஏற்று நடித்தார். நாம் ஸ்ரீ சாயியை, கடவுளை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அகக்காட்சியாக உருவாக்கிக் காண்போம். சீரடிக்கு சென்று மதிய ஆரத்திக்குப் பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம். ஆரத்தி சடங்கு முடிந்த பின்னர் saibaba மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வைகளுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம். பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களைப் பற்றி பிடித்து கொண்டனர். நின்று கொண்டும் அவரை உற்று நோக்கிக் கொண்டும் உதி மழையை மகிழ்ந்து அனுபவித்தார்கள். பாபா கை நிறைய உதியை பக்தர்களின் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் தமது கை விரல்களால் பூசிவிட்டார். அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது. பிறகு அவர் பக்தர்களை நோக்கி பின்வருமாறு அளவளாவினார். ஓபாவ், சாப்பிடச் செல்லும். அண்ணா, நீர் உமது இருப்பிடத்திற்குச் செல்லும். ஓ பாபு, உமது உணவை மகிழ்ச்சியுடன் சாப்பிடும். இவ்வாறாகவே ஒவ்வொரு பக்தரையும் அழைத்து பேசி அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார். இப்போதும் கூட இக்காட்சிகளை உங்களது கற்பனையை தட்டி விடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்து அனுபவிக்கலாம். நீங்கள் அவைகளைக் கண்டு இன்புறலாம். இப்போது சாயியை அவரது பாதங்களிலிருந்து முகம் வரைக்கும் நமது மனக்காட்சிக்கு முன் கொணர்ந்து அவரை தியானிப்போம். அவர் முன்னிலையில் தாழ்மையுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் விழுந்து பணிந்துவிட்டு இவ்வத்தியாயத்தின் கதைக்கு திரும்புவோம். ஈசா உபனிஷதம். தாஸ்கனு ஒருமுறை ஈசா உபனிஷத்துக்கு மராத்தி விளக்க உரை எழுத ஆரம்பித்தார். முதலில் இவ்வுபனிஷத்தைப் பற்றிய சுருக்கமான கருத்து ஒன்றை மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம். வேத சம்ஹிதையின் மந்திரங்களில் அது உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷதம் என்று அழைக்கப்படுகிறது. வாஜசனேய சம்ஹிதையின் யஜுர்வேதம் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசனேய சம்ஹிதோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது. பிராமணங்களிலும் ஆரண்யங்களிலும் மந்திரங்கள், வைதீக சடங்குகள் பற்றி விளக்கும் வியாக்கியானங்கள் காணப்படும் வேத சம்ஹிதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே மற்ற எல்லா உபனிஷதங்களை விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது. இது மட்டுமன்று, மற்ற உபனிஷதங்கள் எல்லாம் ஈசா உபனிஷத்தில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் உண்மைகளைப் பற்றிய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது. உதாரணமாக, உபனிஷதங்களிலேயே பெரிதான பிரகதாரண்யக உபனிஷதமாவது உபனிஷத மூலத்தோடு இணைந்த விளக்க உரை என்று பண்டிட் சத்வலேகர் கருதுகிறார். புரொஃபசர் ஆர் டி ரானடே கூறுகிறார்.
ஈசா உபனிஷதம் ஒரு சிறிய உபனிஷதமே ஆகும். இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உட்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகின்ற பல குறிப்புகளையும் அது பெற்றிருக்கின்றது. பதினெட்டே செய்யுட்களுள்ள குறுகிய வட்டப் பரப்பில் ஆத்மாவை குறித்து மதிப்பு மிக பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயன செய்யத் தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத முழு நலம் வாய்க்கப்பட்ட கர்மயோகம் என்னும் போதனைத் தொகுப்பிற்கு முன்னோடியான அறிவிப்பை இறுதியாக ஞானம், கர்மம் இவைகளின் தகுதிகளைப் பற்றிய கருத்து முரண்பாடு நீக்குதற்குரிய ஒரு விளக்கத்தை அளிக்கிறது. ஞானம், கருமம் என்ற எதிரிடைகளின் வாத பொருத்தமுடைய கூட்டிணைப்பே உபனிஷத்தின் ஆணிவேரில் உறைந்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும். உயர்நிலை இணைப்பாகத்தின் போது பேதம் துடைத்தழிக்கப்படுகிறது. Page twenty four of the Constructive Survey of the Upanishadic Philosophy. அவர் மற்றுமோரிடத்தில் நீதி, மறைமெய்மை, நுண்பொருள் கோட்பாட்டில் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈசா உபனிஷத்தின் பாடல்கள் என்றும் கூறுகிறார். Ibid page forty one. மேலே தரப்பட்ட இவ்வுபனிஷத்தைப் பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பதும் சரி, நுட்பமான அதே அர்த்தத்தை கொணர முற்படுவதும் எவ்வளவு கடினமானது என்று எவர் ஒருவரும் அறிய இயலும். தாஸ்கனு இதைச் செய்யுள் செய்யுளாக மராத்திய ஓவியாப்பு வகையில் மொழிபெயர்த்தார். ஆயினும் உபனிஷத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயல் நிறைவு பற்றி அவர் திருப்தி கொள்ளவில்லை. மன நிறைவடையாதவராய் சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களைப் பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதை பற்றி மிகவும் விரிவாக விவாதித்தார். அவர்கள் அவைகளுக்கு விடை காணவும் இல்லை, அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தி உடையதோவாகிய விளக்கமும் அளிக்கவில்லை. எனவே தாஸ்கனு இதனைப் பற்றி சிறிது மன உளைவுடன் இருந்தார். சத்குரு ஒருவரே விளக்கமளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர். நாம் பார்த்த விதமாக இவ்வுபனிஷதம் வேதங்களின் சாராம்சமாகும். அது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமும் ஆகும். அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுகளை அறுத்தெறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அரிவாள் அல்லது ஆயுதமாகும். எனவே தாமே ஆத்மானுபூதி அடைய பெற்ற ஒருவரே உபனிஷத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார். தாஸ்கனுவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாயி பாபாவை இது விஷயமாக அவர் கலந்து ஆலோசிக்க முடிவு செய்தார். சீரடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்டபோது சாயி பாபாவை அவர் கண்டார். அவர் முன் வீழ்ந்து பணிந்தார். ஈசா உபனிஷத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்தார். அதை பற்றிய சரியான தீர்வு தரும்படி அவரை வேண்டிக் கொண்டார். சாய்பாபா அவரை ஆசீர்வதித்து கூறியதாவது: நீ கவலைப்பட வேண்டியதில்லை. இவ்விஷயத்தைப் பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை. நீ வீட்டிற்கு திரும்பிப் போகும் வழியில் விலேபார்லியே காக்கா சாஹேப் தீக்ஷித்தின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள்.
பாபா இதை சொல்லும்போது அங்கிருந்து இதனை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் பாபா வேடிக்கை செய்கிறார் என்றும், கல்வி அறிவற்ற வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எங்ஙனம் தீர்த்து வைக்க முடியும் என்றும் சொல்லிக் கொண்டன. ஆனால் தாஸ்கனுவோ வேறு விதமாக எண்ணினார். பாபா எதை பேசிய போதும் அவைகள் உண்மையில் நிறைவேறியே தீரும். பாபாவின் சொல்லே பிரம்மத்தின் ஆண்டவனின் ஆணை பத்திரமாகும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். காக்காவின் வேலைக்காரி. பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு சீரடியை விட்டு அவர் விலேபார்லேவுக்கு பம்பாயின் புறநகர் பகுதிக்கு வந்து காக்கா சாஹேப் தீக்ஷித்துடன் தங்கினார். அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகிழ்வாக ஒரு சிறு துயில் கொண்டிருக்கும்போது சிலர் அவர் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது என்று கூறுகின்றனர். ஒரு ஏழை பெண் அழகான பாடல் ஒன்றை இனிமையான குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். பாடலின் உட்பொருளாவது, கருஞ்சிவப்பு கலர் புடவை அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது, அதன் எம்ப்ராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது, அதன் முந்தானையும் பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கின்றது என்பதாக அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அப்பாடலை அவர் விரும்பினார். வெளியே வந்து பார்த்தபோது காக்கா சாஹேபின் வேலைக்காரனான நாம்யாவின் சகோதரியான ஒரு சிறுமியால் அது பாடப்பெற்றதைக் கண்டார். அப்போது அச்சிறுமி பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்தாள். அவளது மேனியில் கிழிந்த கந்தை ஒன்றே இருந்தது. அவளது வறுமையான நிலையையும் அவளது களிப்பான உளப்பாங்கையும் கண்டு தாஸ்கனு அவளுக்காக பரிதாபப்பட்டார். அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் வி பிரதான் என்பவர் ஒருவருக்கு ஒரு ஜதை வேஷ்டி கொடுத்தபோது அவரை தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு ஒரு புடவை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ராவ் பகதூரும் நல்ல சிற்றாடை சிறிய புடவை ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அதை அன்பளிப்பு தந்தார். பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்கப் பெற்றதைப் போன்றே அவளது களிப்பு கரை காணாது போயிற்று. மறுநாள் புதிய புடவை அவள் அணிந்து கொண்டாள். பெருமகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள். சுழன்று நடனமாடினாள். மற்ற சிறுமிகளுடன் ஃபுக்கடி விளையாடி அவர்களையெல்லாம் வென்றாள். அதற்கடுத்த நாள் புதிய புடவையை வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தனது பழைய கிழிந்த கந்தையையே அணிந்து வந்தாள். ஆனால் முன்தினம் காணப்பெற்ற மாதிரியே அதே அளவு ஆனந்தத்துடன் காணப்பட்டாள். இதை கண்ணுற்ற தாஸ்கனுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது. அச்சிறுமி ஏழையானதால் கிழிசல் கந்தலையே அணிய வேண்டும். ஆனால் தற்போது அவளிடம் ஒரு புது புடவை இருக்கிறது. அதை அவள் பத்திரப்படுத்தியிருக்கிறாள். பழைய கந்தலையே உடுத்தியும் எள்ளளவும் துன்பமோ மனச்சோர்வோ இல்லாதபடி அவற்றை அவள் தாங்கிக் கொண்டாள். இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகளெல்லாம் நமது மனத்தின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். இந்நிகழ்ச்சியைப் பற்றியே அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருள்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும், கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் உறுதியாக அவனது நன்மைக்கே ஆகும் என்னும் மறுக்க இயலா திட நம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருளப்பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர் உணர்ந்தார்.
இக்குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சிறுமியின் வறுமை நிலை, அவளது கிழிசல் கந்தை, புது புடவை, அதை அன்பளித்தவர், அன்பளிப்பை பெற்றவள், அதனை ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாம் கடவுளின் கூறுகளே. அவரே எல்லாவற்றிலும் ஊடுருவி பரந்து இருக்கிறார். இவ்விடத்தில் தாஸ்கனு உபனிஷத பாடத்தின் நடைமுறை சான்று விளக்கத்தினை பெற்றார். எது நேரினும் அது கடவுளின் ஆணை என்றும் கடைமுடிவாக அது நமக்கு நன்மை அளிக்கும் என்ற தமக்குரியதானவைகளிடம் திருப்தி கொள்ளுதல் ஆகியவை பாடமுமாகும். தன்னேர் இல்லாத போதனை முறைமை. மேற்கூறிய நிகழ்ச்சியிலிருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தன, மற்றவற்றினின்றும் மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள். பாபா ஒருபோதும் சீரடியை விட்டு சென்றதில்லையாயினும் அவர் சிலரை மச்சிந்திர காட்டுக்கு, சிலரை கோலாப்பூர் அல்லது ஷோலப்பூருக்கு சாதனைகள் பயில்வதற்கு அனுப்பினார். சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தில் தோன்றினார். சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார். தமது அடியவர்கட்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பதென்பது இயலாத காரியம். இக்குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாஸ்கனுவை விலேபார்லேக்கு அனுப்பினார். அங்கே வேலைக்காரியின் மூலம் அவரது பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார். தாஸ்கனுவை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியதில்லை, நேரடியாகவே பாபா அதை அவருக்கு கற்பித்திருக்கலாம் என்று கூறுவோருக்கு பாபா சரியான அல்லது மிகச்சிறந்த வழியையே பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம். அல்லாவிடில் ஏழை சிறுமியும் அவளது புடவையும் கடவுளால் வியாபிக்கப்பட்டிருக்கிறது என்னும் பெரியதோர் பாடத்தினை தாஸ்கனு எவ்வாறுதான் கற்றிருக்க முடியும்? இவ்வுபனிஷத்தைப் பற்றிய மற்றொரு உயர்ந்த பகுதியை கூறி இவ்வத்தியாயத்தை முடிக்கிறோம். ஈசாவின் நீதி. ஈசா உபனிஷதத்தின் முக்கிய அம்சங்களுள் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள். நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபனிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாகக் கொண்டே நிச்சயமாக உபனிஷதத்தின் நீதியும் அமைக்கப்பட்டுள்ளது. உபனிஷதத்தின் ஆரம்ப மொழிகளே கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்கின்றன. இந்த நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலை என்று தெளியப்பட்ட முடிவிலிருந்து கிளைத்தெழும் பிரிதோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனை அவரே யாண்டும் நிலவியுள்ளார். தனக்குள் கடவுளால் அருளப்பட்ட எவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தனக்கு அருளிய யாவற்றையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும். பிறர் பொருளைக் கண்டு பேராசைப்படுவதை உபனிஷதம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது. யாதாகினும் கடவுளின் ஆணையே என்றும் எனவே அது நமக்கு நன்மை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்குள்ளவைகளைக் கொண்டு நாம் திருப்தி அடைய வேண்டும் என்று நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம். மற்றும் ஒரு நீதி போதனை யாதெனின், சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அக்கர்மங்களை ஆண்டவரது சங்கல்பத்தினை அமைவடக்கத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்ட மனப்பாங்குடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்போதும் கர்மம் செய்து கொண்டிருப்பதிலேயே கழிக்க வேண்டும் என்பதேயாகும். செயலின்மை என்பது இவ்வு இவ்வுபனிஷத்தின்படி நமது ஆன்மாவை அரிக்கும் புழுவாகும். மனிதன் இம்முறைப்படி கர்மங்கள் புரிவதாலேயே தனது வாழ்நாளைக் கழிக்கும் போது மட்டுமே நைஷ்காமியமென்கின்ற முழு நிறை நிலையை எய்துவதை எண்ண இயலும். முடிவாக அதன் வாசகங்கள் கூறுவதாவது: ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்கின்றவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் மற்றும் உள்ளதாயிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட்ட அப்பேற்பட்ட மனிதன் எங்ஙனம் மயக்க நிலைக்காட்பட இயலும்? ஆழ்ந்த மனத்துயரமடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யாதாக இருக்க முடியும்? வெறுப்புணர்வு, சித்தத்தின் மயக்கம், ஆழ்ந்த மனத்துயரம் யாவும் ஆத்மாவை யாண்டும் தரிசிக்க இயலாத நமது பண்பிலிருந்தே கிளம்புகின்றன. ஆயின் எவனொருவன் அனைத்து பொருள்களிலும் ஏகத்தையே ஒருமையையே தெளிவாக உணர்கிறானோ, எவனுக்கு ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகிவிட்டதோ, அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாதவனாகிறான். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.